பேசுனேன்.
இந்த காப்பீடு வந்து பார்த்தீங்கன்னா பிஏ பாலிசின்னு சொல்கிற நியூ இந்தியா, இந்திய அரசு துறை நிறுவனமான பொதுத்துறை நிறுவனமான நியூ இந்தியா இன்சூரன்ஸ் கம்பெனியில் இந்த காப்பீடு பண்ணியிருக்கு. இந்த காப்பீடு இரண்டு காப்பீடு பண்ணியிருக்கு. ஒரு காப்பீடு பிஏ பாலிசி, இன்னொரு காப்பீடு ஆர்ஏகே பாலிசி. இந்த பிஏ பாலிசி மூலமாக உங்களுக்கு 15 லட்ச ரூபா காப்பீடு. இந்த 15 லட்ச ரூபாயில அது போக ஆர்ஏகே பாலிசி மூலமா 5 லட்ச ரூபா காப்பீடு ப்ளஸ் 3 லட்ச ரூபா மெடிக்கல் கிளைம், ஆக 23 லட்ச ரூபா. இந்த 23 லட்ச ரூபாயில உங்களுக்கு எதனால் விபத்து ஏற்பட்டு உங்களுடைய ஒரு கால் ஒரு கை இந்த மாதிரி இழந்தா இதுக்கான கிளைமை பெற்றுக்கலாம். பிஏ பாலிசி மூலமாக உங்களுக்கு எவ்வளோ இதாக இருக்கோ ஒரு 10 லட்சம் 5 லட்சம் கிளைம் பண்ணிக்கலாம். அல்லது ஒரு கண்ணு ஒரு காது இந்த மாதிரி நிறைய டேமேஜ், நம்ம உடம்புல எவ்வளோ டேமேஜ் ஆனாலும் அதுக்கு தகுந்த மாதிரி இதில் பிஏ பாலிசி மூலம் கவரேஜ் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு ஒரு விபத்து ஆகிப்போச்சு, ரோட்டில் விழுந்து ஒரு விபத்து ஆயிடுச்சு. அந்த விபத்து ஆனோன்னா நம்மளை போய் ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் பண்ணுறோம். அட்மிட் பண்ணுறதுல நமக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறோம். ட்ரீட்மெண்ட் எடுத்துல 1 லட்சம் 2 லட்சம் 3 லட்ச ரூபா வரை செலவு பண்ணுறோம். செலவு பண்ணிட்டு வீட்டில் எழுந்திரிச்சு வந்துட்டோம் அப்படின்னா அந்த 3 லட்ச ரூபாய் என்ன செய்யலாம்? இந்த அதிகபட்சம் 3 லட்சம் வரை நீங்கள் செலவு பண்ண காசை பில்லு போட்டு யார்கிட்ட வாங்கிக்கலாம்னா நியூ இந்தியா இன்சூரன்ஸ் கம்பெனியில் நம்ம கிளைம் பண்ணிக்கலாம். நான் 3 லட்ச ரூபா செலவு பண்ணுறேன், நான் இப்போ ஒரு ஆக்சிடென்ட் ஆச்சு, நான் 3 லட்ச ரூபா செலவு பண்ணுறேன், போன இடத்துல நான் இறந்து போயிட்டேன். இறந்து போனோன்னே என்ன ஆகலாம்? விபத்தால் இறந்தால் இயற்கை மரணத்துக்கு கிடைக்காது சார், இயற்கை மரணத்துக்கு கிடைக்காது. நோய்வாய்ப்பட்டு இறந்தா இதுல கிடைக்காது. விபத்தால் இறந்து போயிட்டீங்க, ஒரு விபத்து ஏற்பட்டுச்சு. விபத்துனா எல்லா விபத்து தான். பாம்பு கடிச்சாலும் விபத்து தான், வலிக்கு விழுந்தாலும் விபத்து தான், கரண்ட் அடிச்சாலும் விபத்து தான். எல்லா விதமான விபத்துங்கிறது எதிர்பாராம நடக்கக்கூடிய எந்த இறப்பா இருந்தாலும் விபத்துன்னு கருதப்படும். அந்த விபத்து ஏற்பட்டு நீ ட்ரீட்மெண்ட் எடுத்து நீ பிழைக்கலைன்னா நீ ட்ரீட்மெண்ட்டுக்கு செலவு பண்ண அந்த தொகை பிளஸ் பிஏகே பாலிசி மூலமா 15 லட்சம் மற்றும் இந்த ஆர்ஏகே பாலிசி 5 லட்சம், மொத்தம் 23 லட்சம் ரூபா வரை உன் குடும்பத்துக்கு இழப்பீடாக இந்த காப்பீடு மூலமாக பெற்றுத்தரப்படும். இது தமிழ்நாட்டில் மற்ற எந்த சங்கத்திலும் இல்லாத அளவிற்கு நாம் செய்திருக்கிறோம் என்றால் இது எங்கனால இல்லை, உங்களால், நீங்க செய்வீங்கன்னு ஒரு நம்பிக்கையால் என்பதை நான் உறுதிபடி சொல்றேன். நன்றி.